சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணிகள் மொத்தம் பதினைந்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் பத்து மண்டலங்களின் தூய்மை பணி தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. மீதமுள்ள ஐந்து மண்டலங்களில் ராயப்பேட்டை மற்றும் திருவிகா நகர் ஆகியவற்றை தனியார் வசம் ஒப்படைக்கும் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துகின்றனர். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சென்னை மாநகராட்சி அலுவலகம் அமைந்துள்ள ரிப்பன் மாளிகை முன்பு இரவு பகலாக போராடி வருகின்றனர். இரு மண்டலங்களை சேர்ந்த சுமார் இரண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் ரூபாய் ஆறாயிரம் என இருந்த தங்களின் சம்பளம் கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளில் படிப்படியாக ரூபாய் இருபத்தி மூன்றாயிரம் என உயர்ந்துள்ளதாகவும், தனியார் வசம் சென்றால் தங்கள் சம்பளம் ரூபாய் பதினாறாயிரமாக குறைக்கப்படலாம் என்றும் அவர்கள் அஞ்சுகின்றனர். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வழக்கம் போல பணிக்கு சென்ற போது ஒப்பந்த வேலையில் இருப்பதாக இருந்தால் மட்டுமே வேலை, இல்லை என்றால் வேலை இல்லை என தங்களிடம் கூறப்பட்டதாக தூய்மை பணியாளர்கள் கூறுகின்றனர். தூய்மை பணியை தனியார் வசம் ஒப்படைப்பது தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் உள்ள நிலையில் இரு மண்டலங்களும் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவு முப்பத்தி ஒன்றின் படி தண்டனைக்குரிய குற்றம் என்று உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைவர் கு பாரதி விமர்சித்துள்ளார். தூய்மை பணியாளர்களுடன் அமைச்சர் சேகர் பாபு, மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் அதிகாரிகள் நடத்திய பல கட்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்தது. போராட்டத்திற்கு அரசியல் கட்சிகள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு கிடைத்துள்ளது. இதனால் தூய்மை பணியாளர் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என திமுக கூட்டணி கட்சிகளும் கோரிக்கை விடுத்தனர். இதனிடையே போராட்ட களத்தில் அரசுக்கு எதிராக தூய்மை பணியாளர்கள் ஆவேசமாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே தூய்மை பணியாளர்களுக்கு பி எஃப், இ எஸ் ஐ போனஸ், பண்டிகை கால சிறப்பு உதவிகள், இன்சூரன்ஸ், மருத்துவ பரிசோதனை என பல சலுகைகளை அறிவித்த தமிழக அரசு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்கள் அதனை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் இதனை ஏற்க மறுத்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யும் வரை போராட்டத்தை கைவிடப் போவது இல்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பேட்டியளித்த தூய்மை பணியாளர்கள், ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நாங்கள் எந்த பணியில் இருந்தோமோ அதே பணியில் எங்களை தொடரவிடுங்கள் என்றுதான் கேட்கிறோம். ஆனால் மக்களுக்கான அரசு என்று கூறும் திமுக அரசு கார்ப்பரேட்டுக்கு ஆதரவாக நிற்கிறது. பேச்சுவார்த்தை நடத்த முடியாது என்று அரசு கூறிவிட்டது. பேச்சுவார்த்தை நடத்தினால் பங்கேற்போம், இல்லையெனில் எங்கள் போராட்டம் தொடரும். வீட்டிலிருந்து தெருவுக்கு வந்து நாங்கள் பனிரெண்டாவது நாளாக நடத்தி வரும் போராட்டம் உலகமே சென்றுவிட்டது. அரசின் கவனத்திற்கு சென்று சேரவில்லையா? முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் அவரால் வர முடியவில்லை. உதயநிதி ஸ்டாலின் வரலாம் அல்லவா? அமைச்சர் சேகர் பாபுவை வைத்து பேச்சுவார்த்தை நடத்துகிறீர்கள். அவர் எங்கள் துறையின் அமைச்சரே கிடையாது.
எங்கள் துறையின் அமைச்சர் கே என் நேரு எங்கே சென்றார்? மாநகராட்சி வாசலில் அமர்ந்துதானே நாங்கள் போராடி வருகிறோம். ஆனால் எங்களுக்கு கவுன்சிலரை விட்டு மிரட்டல் விடுக்கிறீர்கள். ரூபாய் ஐந்தாயிரம் தருகிறோம் என்று கூறி பயத்தை காட்டி போராட்டத்தை கைவிட சொல்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனம் லாபம் இல்லாமல் எங்களுக்கு ஊதியம் வழங்குமா? எங்களது போராட்டம் தொடரும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தனர். இந்நிலையில் அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர்களிடம் பேசுகையில் சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் துப்புரவு தொழிலாளர்கள் குறித்து அமைச்சர் பேசினார். அவர்களுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறினார். இந்த போராட்டத்தை சுமூகமாக முடிக்க அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் எடுத்து வருகிறார் என்று அவர் உறுதியளித்தார். வட மாநில தொழிலாளர்களை துப்புரவு பணியில் ஈடுபடுத்த உள்ளதாக கூறுவது தவறான தகவல் என்றும் அவர் தெரிவித்தார். துப்புரவு தொழிலாளர்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற முடியாது. அதற்கு கால அவகாசம் தேவை. அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க வேண்டும் என முதலமைச்சர் கூறியுள்ளார். நிச்சயம் அது பேச்சுவார்த்தையில் முடிவெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். தான் துப்புரவு தொழிலாளர்களை சந்திக்கவில்லை என்று கூறுவது தவறு என்றும் அமைச்சர் கூறினார். ஏற்கனவே நான்கு முறை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் துப்புரவு தொழிலாளர்களிடம் நேரில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளேன் என்றார். துப்புரவு பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவது குறித்து முதலமைச்சர் முடிவெடுப்பார் என்று அமைச்சர் தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் பதினேழாயிரம் பேரை துப்புரவு பணியாளர்களாக நிரந்தர பணியில் அமர்த்தினோம் என அதிமுக அமைச்சர் கூறினார். ஆனால் அவர்கள் யாரும் துப்புரவு பணிக்கு செல்லவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். துப்புரவு பணியாளர்களுக்கு உள்ள பிரச்சனை நாடு முழுவதும் உள்ள பிரச்சனை. இதில் முதலமைச்சர் உரிய முடிவு எடுப்பார் என்றும் அவர் கூறினார். தூய்மை பணி பாதிக்க கூடாது என்பதற்காக ஏற்கனவே பணியில் உள்ளவர்களை பயன்படுத்தி வருகிறோம். புதிதாக யாரையும் பணியில் எடுக்கவில்லை என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.